Praise the Lord. Hallelujah. தேவனுடைய பரிசுத்தமுள்ள நாமத்தில் உங்கள் யாவரும் இந்த காலை வேளையிலே வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. காலைதோறும் அவர் கிருபை புதிதாக இருக்கிறது. நம்மளை நேசிக்கிற தேவன் இன்றைக்கும் நமக்காக வாக்குத்தத்தங்களை பேசுகிறார். இந்த ஆசீர்வாத மன்னா மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு இன்றைக்கும் ஒரு பலனை கொண்டு வரும். நாம் இன்றைக்கு கர்த்தரிடத்திலிருந்து நிறைய ஆசீர்வாதங்களை பெற வேண்டும் என்று விரும்புகிறோம், ஜெபிக்கிறோம், காத்திருக்கிறோம். எல்லாவற்றையும் நாம் இன்றைக்கு கர்த்தர் செய்யணும், என் பிள்ளைகளுக்கு செய்யணும், குடும்பத்துக்கு செய்யணும்னு சொல்லி நாம் ஒவ்வொரு நாளும் நாம் இன்றைக்கு ஆசையாய், விருப்பமாய், வாஞ்சியாய் இருக்கிறோம். ஆனால் கர்த்தர் நம்மிடத்திலிருந்து ஒரு காரியத்தை எதிர்பார்த்து நாம் செய்யும்படி விரும்புகிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் 27ஆம் சங்கீதம் 14ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். கர்த்தருக்கு காத்திரு, திடமனதாயிரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். கர்த்தருக்கே காத்திரு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பல சமயத்திலே நாம் ஸ்திரத்தன்மை இல்லாமல் இருதயத்தில் சோர்ந்து போய், திடமனம் இல்லாமல் நாம் திடனற்று போய், மனம் கலங்கி போய், சோர்ந்து போய், பலவீனப்பட்டு போய், சில நேரத்தில் பின்மாறி போகிறோம், சமாதானம் இழந்து போகிறோம், கண்ணீர் வடிக்கிறோம். கவலைப்படாதிருங்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், காத்திருங்கள், காத்திருங்கள், கர்த்தருக்கு காத்திருங்கள், மற்ற யாருக்கும் அல்ல, கர்த்தருக்கு காத்திருங்கள், திடமனதாயிருங்கள் என்று சொல்லுகிறார். ஏதோ ஒரு சூழ்நிலை மாறப்போகிறது, ஏதோ ஒரு காரியம் உங்களுக்கு வந்து சேரப்போகிறது, ஏதோ ஒரு விடுதலை நீங்கள் பார்க்க போகிறீர்கள், ஏதோ ஒரு மேன்மை இந்த நாட்களிலிருந்து கர்த்தர் கொடுக்க போகிறார், ஏதோ ஒரு ஆசீர்வாதம் இதுவரை தடைப்பட்டது, வராதது, வர முடியாதது, சத்துரு பிடித்து வைத்திருந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் பிடுங்கி கொடுக்க போகிறார். ஹல்லேலூயா. நீங்கள் இதுவரை காத்திருந்தது மாத்திரமல்ல, தேவ சித்தத்தின்படி உங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணியதை நீங்கள் பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். ஹல்லேலூயா. உங்கள் ஜெபம் கேட்கப்பட்டிருக்கிறது. நாம் என்ன செய்ய வேண்டும்? காத்திருங்கள். பாருங்கள், மார்த்தாள் மரியாள் என்ற அந்த சகோதரிகளிலே மரியாள் மிக நேர்த்தியான ஒரு காரியத்தை செய்தாள். ஆண்டவர் பாதத்திலே காத்திருந்தாள். என்ன வார்த்தை வரும், என்ன ஆண்டவர் சொல்லுவார், இந்த நல் வார்த்தைக்கு நீங்கள் காத்திருங்கள். ஹல்லேலூயா. வேதத்தோடு காத்திருங்கள். ஆண்டவர் ஜீவ வார்த்தையாய் உட்கார்ந்திருக்கிறார். அவர் பாதத்திலே மரியாள் காத்திருக்கிறாள். அதே போல தாவீதை பாருங்கள். அவருடைய வாழ்க்கையில பயங்கர யுத்தம் நடந்தது, பயங்கர போராட்டம் வந்தது. எங்க திரும்பினாலும் சத்துருக்கள், சத்துருக்கள், சத்துருக்கள். உங்கள் வாழ்க்கையில கூட அப்படி எங்க திரும்பினாலும், குடும்பத்தில், வேலை செய்கிற இடத்துல, உங்களுடைய பிஸ்னஸில், உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில சத்துருக்களாகவே நீங்கள் பார்த்து கொண்டிருக்கலாம். ஆனால் தாவீதை பாருங்கள், ஆண்டவரிடத்தில் ஒரு விண்ணப்பம் வைக்கிறார். சங்கீதம் 17 5ஆம் வசனம், என் காலடிகள் வழுவாதபடிக்கு நடைகளை உமது வழிகளில் ஸ்திரப்படுத்தும். அல்லேலூயா. அவர் வழிகளிலே என்னுடைய காலடிகள் ஸ்திரப்படுத்தப்படட்டும்னு ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கிறார். வேதம் என்ன சொல்லுகிறது? நான் உனக்கு ஆலோசனை கொடுத்து நீ நடக்க வேண்டிய வழியை காட்டுவேன். உண்மையில் என் கண்ணை வைத்து ஆலோசனை சொல்வேன். ஆலோசனைக்கு காத்திருங்கள். ஆண்டவர் நம்முடைய காலடிகள் வழுவி விடாதபடி, பின்மாறி விடாதபடி அவர் வழிகளிலே, சத்திய வழிகளிலே, பரிசுத்த வழிகளிலே, ரட்சிப்பின் வழிகளிலே நம்மை நடத்தும்படி ஸ்திரப்படுத்த வேண்டும். கடைசியாய் பாருங்கள், ஆண்டவர் தாமே நமக்கு அபிஷேகத்தை கொடுக்கிறார். நாம் காத்திருக்கும் பொழுது பரிசுத்தாவின் அபிஷேகம். சீஷர்கள் காத்திருந்தார்கள், அபிஷேகம் பெற்றார்கள். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைவார்கள். நாம் காத்திருக்கும் பொழுது வெட்கப்பட்டு போவதில்லை. ஜெபிக்கலாமா? எல்லா கண்களையும் மூடுவோம். இப்பொழுது கர்த்தருக்கு ஒப்பு கொடுங்கள். தகப்பனே, உமக்கு நன்றி. ஆண்டவரே, எங்களை ஸ்திரப்படுத்துகிறவராய் வெளிப்பட்டதற்காய் நன்றி. இந்த காலை வேளையில மனம் சோர்ந்த பிள்ளைகள் திடமனதாய் இருக்க இப்பொழுது தொடுவீராக. இப்பொழுது ஒவ்வொருத்தருடைய உள்ளத்தையும் பலப்படுத்தும், தைரியப்படுத்தும், ஸ்திரப்படுத்துவீராக. மனமுடைந்து சோர்ந்து இழந்து நம்பிக்கை இழந்து விசுவாசமே வராமல் எல்லாவற்றிலும் ஒரு ஆண்டவர் பலவீனப்பட்ட ஒவ்வொருவரையும் திடப்படுத்தி ஸ்திரப்படுத்துகிற வல்லமை இறங்கட்டும். கர்த்தருக்கு காத்திருக்கிற மனதை தாரும், நேரத்தை தாரும். வேத வார்த்தையில காத்திருக்கிற ஆண்டவரே பிள்ளைகளாக அன்றைக்கும் பாதத்தில் காத்திருந்த மரியாளை போல காத்திருந்து நல்ல பங்காய் மாறட்டும் என்று ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, தாவீதை போல ஆலோசனை கேட்டு நடக்க வேண்டிய வழியிலே காலடிகள் வழுவாதபடி உமது வழிகளில் ஸ்திரப்படுத்தும்படிக்கு கேட்க ஜெபிக்க உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தினாலே அபிஷேகத்தின் ஆவியானவர் நாங்கள் காத்திருந்து பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். நாங்கள் பலனடைந்து எழும்ப உதவி செய்யும். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. இப்போ ஜெபிக்கிற அத்தனை குடும்பத்தை ஆசீர்வதியும், அத்தனை வாலிப பிள்ளைகளை ஆசீர்வதியும். எங்கும் அங்கும் அலைந்து திரியாதபடிக்கு ஆண்டவரை காத்திருக்கிற ஒரு பிள்ளைகளா என்னென்ன காரியம் தேவையோ, என்னென்ன சூழ்நிலை ஆலோசனை தேவையோ பொறுமையோடு காத்திருந்து தைரியமாய் ஆண்டவரத்தில் ஜெபிக்க, தேவ ஆலோசனையின்படி செய்ய, வழி விலகாமல் சத்திய வழியில உம்முடைய ஆலோசனையின்படி நடக்க ஒப்பு கொடுக்கட்டும். இப்பொழுது உபவாசத்திலே காத்திருக்கட்டும் ஆண்டவரே, ஜெபத்திலே காத்திருக்கட்டும், வேதத்திலே காத்திருக்கட்டும். இயேசுவின் மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேட்ட ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. காத்திருங்கள், கர்த்தர் நிச்சயம் ஆசீர்வதிப்பார். ஆமென்.